All India Radio.
ஜனநாயக நாட்டின் திருவிழாவாம் மக்களவைத் தேர்தல் அறிவிக்கப்பட உள்ள நிலையில் இன்று முதல் தமிழ்நாட்டில் உள்ள மக்களவைத் தொகுதிகள் குறித்த கண்ணோட்டம் தொடங்குகிறது. இந்தியாவின் தீபகற்பத்தில் உள்ள முக்கிய மாநிலங்களில் ஒன்று தமிழ்நாடு. நாட்டின் 13% கடற்பரப்பில் உள்ள தமிழகத்தின் கடற்பகுதியில் 1,91,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் உள்ளது சிறப்பு பொருளாதார மண்டலம். இந்த கடற்பகுதியிலிருந்து ஆண்டுதோறும் 5,48,000 டன்னுக்கும் அதிகமாக மீன் மற்றும் கடல் பொருட்கள் உற்பத்தியாகிறது. இந்தியாவின் 10 முதல் 12% கடல் பொருட்கள் உற்பத்தி தமிழகத்தில்தான் உள்ளது. இங்கு 9 பெரிய மீன்பிடி துறைமுகங்களும் 3 நடுத்தர துறைமுகங்களும் 53 மீன் இறங்கு தளங்களும் உள்ளன. மீனவர்கள் தாங்கள் பிடித்த மீன்களை கரையில் கொண்டு சேர்ப்பதற்கு 236 மையங்கள் உள்ளன. கடல் மூலம் ஆண்டிற்கு 5,565 கோடி ரூபாய் அந்நிய செலாவணி ஈட்டும் மாநிலமாக உள்ளது தமிழகம். தமிழ்நாட்டில் தற்போது 6 கோடியே 20 லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்கள் உள்ளனர். தமிழகத்தில் 39 தொகுதிகளில் 68,036 வாக்குப்பதிவு மையங்கள் மூலம் அவர்கள் வாக்களிக்க உள்ளனர். தமிழகத்தின் தலைநகரமான சென்னையில் மட்டும் 3 மக்களவைத் தொகுதிகள் உள்ளன. தமிழகத்தின் தலைநகரமாம் சென்னையின் சுற்றுச்சூழல், பருவநிலை, சாலை கட்டமைப்பு, சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் நகரின் புறநகர் பகுதிகளிலும் உள்ளன. சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மட்டும் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மக்கள் வசிக்கின்றனர். நாட்டின் 2.36% மக்கள் சென்னையில் வசிப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. சென்னை வடக்கு, மத்திய சென்னை மற்றும் தென் சென்னை மக்களவை தொகுதிகள் தமிழகத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கதாகும். சென்னை வடக்கு தொகுதி 1957ஆம் ஆண்டு முதல் செயல்பாட்டில் உள்ளது. திருவொற்றியூர், RK நகர், பெரம்பூர், கொளத்தூர், திருவிக நகர் மற்றும் ராயபுரம் சட்டமன்ற தொகுதிகளை கொண்டதாகும் மக்களவை தொகுதி. தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் கொளத்தூர் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தொகுதியில் திமுக 11 முறையும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 2 முறையும், காங்கிரஸ் மற்றும் அதிமுக தலா ஒரு முறையும் வெற்றி பெற்றுள்ளன. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட்ட டாக்டர் கலாநிதி வீராசாமி 62% வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். மருத்துவரான இவர் தேமுதிகவின் ஆர். மோகன்ராஜை எதிர்த்து 5,90,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றார். இந்த தொகுதியில் மொத்தம் 16,87,461 வாக்காளர்கள் உள்ளனர். மத்திய சென்னை தொகுதி 1977ஆம் ஆண்டு முதல் செயல்பாட்டில் உள்ளது. இந்த தொகுதியில் பெரும்பாலும் சிறு குறு நடுத்தர தொழில்கள் நிறைந்த பகுதிகள் உள்ளன.
இங்கு மக்கள் பெருக்கமும் வாகனங்கள் நெரிசலும் அதிகமாகும். ஒரே நேரத்தில் மாட்டு வண்டி, ஆட்டோ, சொகுசு கார், மாநில அரசு பேருந்து, மெட்ரோ ரயில் நிலையம் என்ற நெருக்கடிகளின் மத்தியில் மக்கள் செல்வதை இங்கு காண முடியும். சாலையோர வியாபாரிகளின் விற்பனையும் இங்கு அமோகமாக இருக்கும். அலுவலகங்களிலிருந்து வீடு திரும்பும் பெண்கள் சாலைகளில் விற்பனை செய்யப்படும் காய்கறிகள், பூக்கள் ஆகியவற்றை வாங்கிக் கொண்டு பேருந்துகளில் பூக்கட்டும் வேலை, புதினா தழை, கொத்தமல்லி தழை, கீரைகளை பிரித்து செல்லும் காட்சிகளையும் நாம் காண முடியும். முக்கிய பிரமுகர்களும் இந்த தொகுதியில்தான் வசிக்கின்றனர். போயஸ் கார்டன், கோபாலபுரம் பகுதிகளும் இங்குதான் உள்ளன. மத்திய சென்னை தொகுதியில் வில்லிவாக்கம், எழும்பூர், துறைமுகம், சேப்பாக்கம், ஆயிரம் விளக்கு, அண்ணாநகர் சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. 1977ஆம் ஆண்டு முதல் செயல்பாட்டில் இருக்கும் இந்த மக்களவை தொகுதியில் 8 முறை திமுகவும், 3 முறை காங்கிரஸ் கட்சியும், 1 முறை அதிமுகவும் வெற்றி பெற்றுள்ளன. மத்திய அமைச்சராக இருந்த முரசொலி மாறன் 3 முறை இந்த தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவரது மகன் தயாநிதி மாறனும் 3 முறை இந்த தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. 2019ஆம் ஆண்டில் திமுக சார்பில் போட்டியிட்ட தயாநிதி மாறன் 57.36% வாக்குகளை பெற்று பாமகவின் SR சாம்பால் என்ற வேட்பாளரை தோற்கடித்தார். இந்த தொகுதியில் 14,65,323 வாக்காளர்கள் உள்ளனர். சென்னையின் மற்றொரு முக்கிய தொகுதி தென் சென்னை ஆகும். இங்கு விருகம்பாக்கம், சைதாப்பேட்டை, வேளச்சேரி, பெண்கள் அதிகம் விரும்பும் டி நகர் சட்டமன்ற தொகுதியும் இங்குதான் உள்ளது. பட்டுப்புடவைகள், தங்க நகை கடைகள், வைர நகை கடைகள் என்று பல வர்த்தக நிறுவனங்கள் இங்கு இருந்தாலும் சாலைகளில் உள்ள நடைபாதைகளில் போன்பே வைத்துள்ள வியாபாரிகளையும் இங்கு காணலாம். அனைத்து வயது பெண்களும் விரும்பும் மலிவு விலையிலான அழகிய காதணிகள், வளையல்கள் என்று பல வகை சாலையோர கடைகள் இந்த பகுதியில் உள்ளன. அனைத்து மதத்தினருக்கும் முக்கிய இடமாக விளங்கும் மயிலாப்பூரும் இந்த தொகுதியில்தான் இடம்பெற்றுள்ளது. 1957ஆம் ஆண்டு முதல் இந்த தொகுதி செயல்பாட்டில் உள்ளது. இந்த தொகுதியில் காங்கிரஸ் கட்சி 6 முறையும், திமுக 4 முறையும், அதிமுக 2 முறையும் வெற்றி பெற்றுள்ளன. திமுகவை தோற்றுவித்தவரும் முன்னாள் முதலமைச்சருமான CN Annadurai 1967ஆம் ஆண்டு இந்த மக்களவை தொகுதியில் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றினார். முன்னாள் குடியரசுத் தலைவர் R. Venkatraman 1977ஆம் ஆண்டு முதல் 1980ஆம் ஆண்டு வரை இந்த தொகுதியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக செயல்பட்டார். பிரபல நடிகரும் பரதநாட்டிய கலைஞருமான திருமதி வைஜெயந்தி மாலா 1984ஆம் ஆண்டு இந்த தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். முன்னாள் மத்திய அமைச்சர் திரு TR Balu 4 முறை இந்த தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் திமுக சார்பில் திருமதி தமிழச்சி தங்கபாண்டியன் போட்டியிட்டு 50.28% வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். இவர் அதிமுகவின் டாக்டர் ஜே ஜெயவர்தனை தோற்கடித்து வெற்றி பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னையின் 3 மக்களவை தொகுதிகளைச் சேர்ந்த வாக்காளர்கள் தங்களது எதிர்பார்ப்புகளை எங்களிடம் பகிர்ந்து கொண்டனர்.
என் பேர் ஜெகன். நான் வந்து சோழிங்கநல்லூரில் இருக்கேன். ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறேன். ரொம்ப வயசான பீப்புள், அவங்களுக்கு முதல் கன்சர்ன் பண்ணி அவங்களுக்கான சலுகைகள்லாம் அதிகப்படுத்தணும், அவங்க யாரையும் டிபெண்ட் பண்ணியிருக்காத மாதிரி பார்த்துக்கணும். அந்த மாதிரி ஒரு ஒப்பீனியன். எல்லா கவர்மெண்ட்லேயும் ஸ்கீம்ஸ்லாம் எல்லாமே வருது. ஆனால் அந்த ஸ்கீம் முழுசாக எல்லாருக்கும் சேருதான்னு தெரில. ஸ்கீமுன்ற பேரில் அது யாருக்கும் அதிகமாக ரீச் ஆகுறது இல்லை. அந்த ஸ்கீம்லாம் அதை ரொம்ப வெளிப்படையாக ரீச் ஆக வச்சு அது கரெக்டாக அவங்களுக்கு போய் சேரணும். அந்த ஸ்கீம்ஸ் வந்து யாருக்கு போகணுமோ அவங்களுக்கு போகணும். தியரிட்டிக்கலாக அப்படி அதிக வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க எஜுகேஷனில். தியரிட்டிக்கலை கொஞ்சமாக குறைச்சிட்டு அதை ப்ராக்டிக்கலாக பண்ணுறதை வந்து அதிகப்படுத்தணும். அதில் அதிகப்படியாக வேலைவாய்ப்பு ஏற்படுத்தினா ஓகே தான். கவர்மெண்ட் செக்டர் அந்த மாதிரி ப்ரைவேட் செக்டர் ஒரு ஊழியருக்கு என்ன சம்பளம் கொடுக்கணுமோ அதை வந்து கரெக்டாக போகுதான்னு பார்க்கணும்.
என்னோட நேம் வந்து குமரேசன், கோட்டூர்புரத்துலேருந்து பேசுகிறேன். வருகின்ற தேர்தலில் வந்து என்ன எதிர்பார்க்குறேன்னா, நம்ம தேர்ந்தெடுக்கிற ஒரு லீடரை வந்து அவங்க வந்து கிரவுண்ட் லெவலில் போயிட்டு இறங்கி ஒவ்வொரு இடமும் போயிட்டு இறங்கி வேலை பார்த்தா அவங்க என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆராய்ஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணுறோன்னா நம்ம வந்து இன்னும் வந்து சீக்கிரமாக டெவலப் ஆகலாம். ஒரு அர்பன் ஏரியாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா டெவலப்மெண்ட்டும் இருக்குது. இப்போ கிராமத்துலேருந்து வர பசங்க எல்லாமே பார்த்திங்கன்னா அர்பனை நோக்கியே எல்லாமே இங்கே வராங்க. ஸோ அப்படிங்கும்போது இங்கே வந்து எல்லா ப்ராப்ளமும் வரும். டிராஃபிக்லேருந்து நம்ம என்விரான்மெண்ட்டு, வாட்ரு, ஸோ எல்லா ரிசோர்ஸுக்குமே வந்து டிமாண்ட் வந்து ரொம்ப அதிகமாகும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ரிசோர்ஸ் வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரே இடம் மட்டும் பர்டிகுலராக வந்து டெவலப் ஆகிட்டே இருக்கும். அந்தந்த இடத்த டெவலப் பண்ணால் ரீஜனில் அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற டிஸ்ட்ரிக்ட்லாம் போயிட்டு அந்த இடம் வந்து டெவலப் ஆகணும். ஈவன் வந்து பாப்புலேஷன் வந்து மைக்ரேட் ஆகாமல் அங்கேயே இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஈவனாக எல்லாம் வந்து எக்கனாமியும் டெவலப் ஆகும், மைக்ரேட் ஆகிறதும் குறையும், வாழ்வாதாரத்தை நல்லதாக கொடுக்கலாம். இந்தியாவில் வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா யாருன்னா ப்ரைவேட் கார்பரேட் தான் வந்து அதிகமாக மருத்துவத்தை வச்சிருக்காங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் ப்ளஸ் வந்து யூனியன் கவர்மெண்ட்டு ரெண்டு பேருமே சேர்ந்துட்டு ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணணும். அதாவது செகண்டரி டெரிட்டரி ஹாஸ்பிட்டலை வந்து நம்ம வந்து ஈவன் வந்து இன்னும் பூஸ்டப் பண்ணணும்.
என்னோட நேம் வந்து வினோத்குமார். நான் வந்து வேளச்சேரியில் இருக்கேன். நான் வந்து ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். நான் வந்து பெட்ரோல் டீசல் ப்ரைஸஸ் வந்து கொஞ்சம் ஸ்டேபிளாக வச்சுக்கணும்னு எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி கேஸ் அதோட ப்ரைஸும் ஹெவியாக போயிட்டுருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் ஸ்டேபிளாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்ஃப்ளேஷன் வந்து கொஞ்சம் ஸ்டேபிளாக வச்சுக்கிட்டா கரெக்டாக இருக்கும். மருத்துவம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். ஏன்னா ப்ரைவேட்டுக்கு ஈக்குவலாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸும் கொஞ்சம் ஈக்குவலாக அதே மாதிரி ஃபெசிலிட்டிஸோஸ் இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். வேலைவாய்ப்பு வந்து நிறைய கால்ஃபர் பண்ணணும். வேக்கன்சி இருக்குது, ஆனால் எதுவுமே ஃபில் பண்ணாமல் இருக்குது. அது கொஞ்சம் சீக்கிரமாக கொஞ்சம் ரன் ஆச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
பேர் சுபாஷினி. நான் மத்திய சென்னை தொகுதியிலேருந்து பேசுகிறேன். மத்திய அரசு வந்து இன்னும் மக்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, இந்த தொகுதி மூலமாகவும் பார்த்தோன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. மத்திய அரசு வந்து இந்த டிஜிட்டல் பேமெண்ட்ஸ்லாம் வந்து கிராமப்புறங்கள் வரையுமே வந்து பெரிய அளவுக்கு இதை ரீச் பண்ணி நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இந்த ஸ்கீமை வந்து இப்போ வரையும் கரண்ட்டாக போயிட்டு நல்லா இருக்குது. நிறையா வியாபாரிகள், தொழிலாளர்கள் எல்லாருக்குமே வந்து இந்த டிஜிட்டல் பேமெண்ட்டுன்றது வந்து ரொம்ப ஈஸியான, டக்கு டக்குன்னு ஈஸியான அந்த டிரான்சாக்ஷனால் நம்மளோட அந்த டைம் சேவிங் எல்லாமே வந்து ரொம்ப சுலபமாக வந்து இதாகிறதுக்கான வாய்ப்பாக வந்து இருக்குது. இந்த டிஜிட்டல் பேமெண்ட்டுக்கு வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா காசு பேமெண்ட் பிடிக்கிறது, டேக்ஸு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃப்யூச்சரில் கொண்டு வராமல் இப்போ கரண்ட்டாக எப்படி இருக்கோ இதே வந்து நடைமுறைப்படுத்தினா மக்களுக்கு இன்னும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விமன் ஃப்ரீ ஹாஸ்டல்ஸ் வந்து கிராமப்புறத்துலேருந்து வர பெண்கள், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து கவர்மெண்ட் ஒரு ஃப்ரீ ஹாஸ்டல் வந்து ப்ரொவைட் பண்ணால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சயின்ஸ் அண்ட் டெக்லையும் விமன் வந்து இன்னும் கூடுதலாக பார்ட்டிசிபேஷன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஃபெல்லோஷிப், ஸ்காலர்ஷிப் மாதிரி கொஞ்சம் வாலண்டியர்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா சயின்ஸ் அண்ட் டெக்லையும் வந்து நம்ம இது பண்ணுற மாதிரி இருக்கும். விமனையும் ஒரு நம்ம ஒரு என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும்.
வணக்கம், என் பேர் அனந்த சுப்ரமணியன், அண்ணா நகர்லேருந்து பேசுகிறேன், மத்திய சென்னை. 2024 பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு அப்புறமா இந்த கவர்மெண்ட் வரும்போதும் என்னோட எதிர்பார்ப்பு அவங்கக்கிட்டேருந்து இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு கரப்ஷன் ஃப்ரீ கவர்மெண்ட் அண்ட் எல்லாருக்கும் கல்வி நல்லா போய் சேர வேண்டியதாக இருக்கும். அது என்னோட எக்ஸ்பெக்டேஷன் எப்போவுமே. இன்னொன்று என்ன சொல்லணுன்னா, மேஜராக என்ன ஸ்கீம் நம்ம கவர்மெண்ட் சாங்ஷன் பண்ணாலும், என்ன ஸ்கீம் கவர்மெண்ட் எடுத்துகிட்டு வரதா இருந்தாலும் அதை வந்து நல்லா பப்ளிசைஸ் பண்ணி இருக்கிற எல்லா மக்களுக்கும் அதோட அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணுன்றது என்னோட எப்போவுமே ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. இந்த நேஷனோட யூத் என்ன மாதிரி டிமாண்ட்ஸ் வைப்பாங்க இந்த இதில் நம்ம பார்த்தோம்னா ஒரு குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் சொல்லலாம். எல்லாருக்குமே கல்வி ரொம்ப முக்கியம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு என்டர்பிரனர்ஷிப்போ நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் வந்து இனிஷியேட்டிவ் பண்ணணும். அந்த மாதிரி இருக்கிறது வந்து கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். எஜுகேஷனோட ஆக்சஸ் ரொம்ப நல்லா இருக்கணும், நல்ல ஒரு லைஃப் ஸ்டைலில் இருக்கணும், அனைவருக்கும் சமமாக எல்லாமே கிடைக்கணுன்றது வந்து என்னோட ஒரு பெஸ்ட் விஷஸாக இருக்கும் எப்போவுமே.
என் பேர் ராதாகிருஷ்ணன். தொழில் வந்து ஆட்டோ ஓட்டுநர். தொகுதி வந்து எழும்பூர் பகுதி, மத்திய சென்னை. எங்களுக்கு என்ன கோரிக்கைன்னா, ஆட்டோ ஓலா ஊபரால் தான் எங்கள் வாழ்வாதாரம் பயங்கரமாக பாதிக்கப்படுது. எடுத்து அந்த யார் கழிக்கிறாங்களோ அவங்க எடுத்து எங்களுக்கு நல்லது செஞ்சால் அதுவே எங்களுக்கு நான் பாராட்டத்தக்கது. இந்த கேஸ் விலை ஏறி போச்சு, அதை கொஞ்சம் கம்மி பண்ணணும். சிஎன்ஜி எல்பிஜிலாம் இப்போ ஆட்டோலாம் எல்லாம் எல்பிஜி பெட்ரோலில் தான் ஓடுது. அதுதான் எங்கள் வைக்கிற கோரிக்கை. அதை நிறைவேற்றி வச்சா நல்லாயிருக்கும்.
என் பேர் சண்முகம். நான் வடசென்னை ராயபுரம் தொகுதியிலேருந்து பேசுகிறேன். இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸ் வந்து இங்கே மக்களுக்கு நிறைய பேர் தெரியவே இல்லை. விழிப்புணர்வு வந்து அவங்க வந்து இன்னும் நல்லா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட பார்ட்டிசிங்க ஒரு சில பேர் இருக்காங்கன்னா அவங்க அதை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இப்போ கரண்ட்டில் வர கவர்மெண்ட் வந்து முழுக்க முழுக்க புதிய சட்டங்கள் எதுவும் கொண்டு வந்தோ இல்லை புதிய திட்டங்கள் எதுவும் கொண்டு வந்தோ பெருசாக ஒன்றும் சாதிச்சிடப்படுறது கிடையாது. இருக்கிற சட்டங்களும் இருக்கிற திட்டங்களையும் வந்து சரியான விழிப்புணர்வோட மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தனாலே ஒட்டுமொத்த விஷயமும் நடந்துரும். அதேமாதிரி இலவச கல்வியும் இலவச மருத்துவமும் கொடுத்துட்டாலே போதும், இங்கே பாதி பிரச்சனை தீர்ந்துடும். அதை மட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
என் பேர் சுரேஷ். திருவத்தூர் பகுதி, வடசென்னை தொகுதி, ஆட்டோ ஓட்டுறேன். வரக்கிற தேர்தலில் 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடக்குது. அந்த எலெக்ஷன்ல எந்த அரசு ஆட்சி வந்தாலும் மக்களுக்கு விலைவாசி கம்மி பண்ணணும். என்ன மாதிரி ஆட்டோ டிரைவர்லாம் கேஸ் பெட்ரோல் எல்லாம் கொஞ்சம் ஏறினால கொஞ்சம் கஷ்டப்படுறோம். இப்போ வரப்போற அரசு வந்து இந்த மாதிரி விலைவாசி குறைச்சது, பெட்ரோல் கேஸ் குறைச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். புதுசா எந்த திட்டங்களும் சொல்லாம இருக்கிற திட்டத்தையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தா நல்லா இருக்கும். இது எல்லாமே மக்களோட வரி பணம். புது புது திட்டங்களை அடக்கிட்டு போறதை விட்டு பழைய திட்டங்களை முழுமையா செயல்படுத்தினா நல்லா இருக்கும். முக்கியமா எங்க மக்கள் தேவையானது நல்ல கல்வி, இருக்க இடம், ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல மருத்துவம். மக்களுக்கு போய் சேருதா சேரலையான்னு தெரியல. ஓ வரப்போற அரசு மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் கரெக்டா கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
என் பெயர் கண்ணன், கொளத்தூர் தொகுதி, வடசென்னை. நான் ஒரு 15 வருஷமாக கால் டாக்ஸி ஓட்டிகிட்டு இருக்கேங்க. இந்த 5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா diesel rate, commercial tax, insurance, spare parts எல்லாமே ரேட்டு ஏறி போச்சு. ஆனால் எங்களுக்கு கொடுக்குற கிலோமீட்ரு அதே கிலோமீட்டருக்கு அதே ரேட்டு தான் கொடுக்குறாங்க. சுய தொழில் ஒரு சின்னதாக ஒரு டிஃபன் சென்டர் ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும் போது என்னமோ ரேட்டு கம்மியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் அங்கே ஆட்சி மாறிச்சு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா சிலிண்ட்ரு, அப்புறம் பருப்பு, அரிசி, எல்லாத்துலேயுமே வந்து ரேட் ஏறி போச்சு. கரண்ட்டு பில்லு டபுள் மடங்கு. இதில் வேறு ஒரு கமர்ஷியல் டேக்ஸ்னு வேணால் ஒரு இபிக்கு ஒன்று தனியாக சேர்க்குறாங்க. இதெல்லாம் ஒரு நல்ல கவர்மெண்ட் வந்து இதெல்லாம் கேட்கணும்னு நினைக்கிறோம். எங்களுடைய பிரச்சனை எல்லாம் தீர்க்கணும்னு நினைக்கிறோம். நார்மலாக ஒரு நடுத்தர மக்கள் என்ன வாழணுமோ அதுக்கேற்ற மாதிரி கவர்மெண்ட் பண்ணணுங்க.
மத்திய சென்னை வில்லிவாக்கம் தொகுதியிலிருந்து நான் பேசுகிறேன். என் பேர் சாமுண்டீஸ்வரி. இப்போ வரப்போகிற எலெக்ஷனை பற்றினா யார் வேணாலும் வரலாம். ஆனால் இதுக்கு முன்னே இந்த ஆட்சியில் என்ன அவங்க ஃபாலோ பண்ணாங்களோ மக்களுக்காக அந்த நலத்திட்டங்களை அப்படியே தான் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இவங்களோட சொந்த கருத்தை வச்சு அவங்க பண்ணுறதுனால அந்த என்ன வேலையை ஆரம்பிக்கிறாங்களோ அதை அப்படியே பாதியில் விட்டுட்டு இவங்க ஒரு புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் இருக்காங்க. அதனால வந்து மக்களோட வரி பணம் தான் அது நஷ்டமாகுது கண்டி வேற எந்த பயனும் மக்களுக்கு பொறுத்த வரைக்கும் எதுவும் வர்றதில்லை. அதனால எந்த அரசு வந்தாலும் சரி அதை வந்து முன்னே எதை ஃபாலோ பண்ணணும், அந்த வந்து எல்லாருமே நல்லது தான் பண்றாங்க, அதை ஃபாலோ பண்ணணும். அதுதான் என்னோட இது. இதனால என்னன்னா மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கிறாங்க. உங்களுக்கு பட்ஜெட் குறையுதுன்னும் போது நீங்க வரியை ஏத்திடுறீங்க. ஒரு 500 ரூபாய் வேணும்னா 2 நாள்ல அந்த ஒரு குடும்பத்துக்கு காலி ஆயிடுது. அப்ப குறைஞ்ச வருமானம் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? இதுல வந்து அடித்தட்டுல இருக்கிறவங்களும் ஏதோ ஒன்று வாங்கி இலவசத்தை வாங்கி சாப்பிட்றாங்கன்னா மிடில் கிளாஸ் ஜனங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால வரவங்க எது வந்தாலும் அதை ஃபாலோ பண்ணா நல்லா இருக்கும். அவ்வளவு. அரசு காலேஜ் கொஞ்சம் தான் இருக்குது. அதுல வந்து எவ்வளவு பிள்ளைங்க மெரிட்ல போய் அதுல சேர முடியும்? அதனால கல்வி வந்து இப்ப ரொம்ப குறைவா இருக்குது.
என் பேர் பாலாஜி, ஆர்கே நகர் பகுதி, வடசென்னை தொகுதியிலேருந்து பேசுகிறேன். இங்கே என்னன்னா எந்த அரசு வந்தாலும் ஒரு சரியான வந்து மக்களுக்கான தீர்வுன்றதே கிடைக்கல. ஒரு மத்திய அரசும் சரி, ஒரு மாநில அரசும் சரி, இதே தான் மாறி மாறி நடக்குது. ஒரு மக்களுக்கு தேவையான ஒரு அடிப்படை வசதி கூட எதுவுமே இருக்காது. ஒரு தண்ணியோ சரி, ஒரு பப்ளிக் வந்து ஒரு மனு கொடுக்குறதா இருந்தாலும் எங்கெங்கேயோ போவோம். கடைசியில் அவங்க வந்து சோர்ந்து தான் நிற்பாங்க. இந்த முதியோர்லேருந்து ஒரு சின்ன பசங்கள்லேருந்து எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. இங்கே கஷ்டப்படாதவங்க யாருமே கிடையாது. விலைவாசி வந்து இங்கே அதிகமாக இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதை எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து சாமானிய மக்களுக்கு வந்து திருப்தியாக இப்போ எந்த அரசு பண்ணி கொடுக்குதோ அதுதான் நல்லாயிருக்கும். அது பண்ணால்.
இதுவரை நீங்கள் கேட்டது மக்களவைத் தொகுதி 2024 ஓர் கண்ணோட்டம்.